Hi friends, Kandaramanickam Chithirai Thiruvizha ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு வந்து ஐந்தாம் திருநாள். அம்பாள் வந்து யானை வாகனத்தில் பவனி வருவாங்க.
சொல்லுங்கள். எனக்கு சொல்ல தெரியாது. உரை நடையை பாடுங்கள்.
அம்பாள் பார்த்தீங்களா யானை வாகனத்தில் எவ்வளோ அலங்காரத்தோட அழகாக இருக்காங்கன்னு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தீபாராதனை காமிச்சு அம்பாள் வந்து பவனி வருவாங்க. அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அம்பாளுக்கு முன்னாடி பாதி பேர் நிற்கிறாங்க. அப்புறம் வந்து வெளியில் வந்து சொற்பொழிவு சொற்பொழிவு நடக்குது. அதுக்கப்புறம் பாடல் எல்லாமே பாடிட்டு இருந்தாங்க. அதையுமே வந்து பாதி பேர் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம கண்டரமாணிக்கம் சித்திரை திருவிழாவில் வந்து இன்னைக்கு வந்து ஐந்தாம் திருநாள். இன்னும் பேலன்ஸ் வந்து அஞ்சு நாள் இருக்குது.
நெருப்பு நம்மை நெருங்காதான், பகைவர்கள் நம்மை நெருங்க முடியாதான், போனால் நமக்கு எந்த துன்பமும் வராதான், கட்டி காயங்கள் உடம்புல நமக்கு ஏற்படாதான், காத்து, கருப்பு, பில்லி, சூனியம், ஏவல், பிசாசு, வேதாளம், சாகினி, டாகினி போன்ற பிசாசுக்கள் நம்மை நெருங்குவதற்கு வாய்ப்பு என்பது இல்லை.
அஞ்சு நாள் திருவிழாவையுமே இதே மாதிரி நம்ம சேனலில் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனல் அதுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனேக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆக ஒருவன் இங்கிருந்து புறப்பட்டு எந்த காரியத்திற்கு செல்வதாக இருந்தாலும் இந்த மகாத்மிய கவச
Thank you friends.